என் பிள்ளையே, நீ நலமாக இருக்கிறாயா? என் குழந்தையை நான் நலமாக இருக்கிறாய் என்று கேட்க எனக்கு உரிமை உள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின் உனக்கு இந்த வாக்கினை சொல்ல வந்தேன். அம்மா, எங்கே சென்றீர்கள்? என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை காண நான் உங்கள் வாக்கினை கேட்க காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறாய். நான் சொல்லும் வாக்கு தாமதமானாலும் அது உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாகத்தான் இருக்கும். இத்தனை கஷ்டங்கள், இத்தனை வலிகள், ஏதோ ஒரு பாட்டில் என் வாழ்க்கை செல்கிறது. இதற்கு என்ன முடிவு என்று சொல்லத் தெரியவில்லை, எதற்காக செல்கிறேன் என்று தெரியவில்லை என்று நீ சொல்வது எனக்கு தெரிகிறது. வாழ்க்கை ஒரு சிறு வட்டம் என்றாலும் அது ஒரு பொன்னான பருவம்தான். உனக்கு இருந்திருக்கும் அந்த வாழ்க்கை இன்னும் கிடைக்காதா என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கை என்பது ஒரு முறை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நீ முடிவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு அனுபவம் உன் அறிவு வளர்ந்து கொண்டே செல்லும். உன் முடிவுகளும் உன் லட்சியங்களும் மாறிக்கொண்டே செல்லும். ஆனால் அதிலிருந்து நீ வெளிவர வேண்டாம். அந்த முடிவுகளில் சரியான முடிவை எடுத்து உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இப்போதெல்லாம் எனக்கு எந்த ஆசையும் வருகிறது இல்லை, எதன் மீதும் எந்த விருப்பமும் இல்லை. வாழ்க்கை போகும்படிதான் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீ கூறுகிறாய். உண்மையில் நீ வாழ்க்கையில் பல பாடங்களை பல மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அதனால் உனக்குள் ஒரு பக்குவ நிலை வந்துவிட்டது. வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டுமென்று உனக்கு தெரிகிறது. நான் உன்னை பாராட்டுகின்றேன். வாழ்க்கை வெறுத்து விட்டது என்று வேறு வேறு செயல்களில் ஈடுபடுகிறார்கள். நீ இந்த வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு உனக்கு விரும்பிய திசையில் உன் விருப்பமான வேலைகளையும் உன் விருப்பமான செயல்களையும் நீ செய்து கொண்டே செல். உனக்கானது உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி இதுவே என் தங்கமே. யாருக்கும் வாழ்க்கை நிரந்தரமாகவும் இல்லை. எல்லோருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கிறது. உன் இரு கண்களும் நீ பார்க்கும் வண்ணங்களால் தான் மாறுகின்றன. பிறர் பார்க்கும் கண்கள் அவர்களின் வண்ணத்திற்கு ஏற்ப மாறுகின்றன. நீ காணும் திசைகள், நீ காணும் இடங்கள் உனக்கானது. அது நீதான் அனுபவிக்க வேண்டும். அவர்கள் காணும் இடங்களெல்லாம் அவர்கள்தான் காண வேண்டும். உனக்காக எது தந்திருக்கின்றேனோ அதை வைத்து நீ வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான் இந்த உலகத்தில். இந்த உலகத்தை தாண்டி எதுவும் இல்லை. ஆனால் இந்த உலகத்திற்குள் தான் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் பிறந்த உயிர்களுக்கு ஏதோ ஒரு கடமை இருக்கிறது அல்லவா? அந்த கடமை முடிந்தவரை அந்த கடமைகளை செய்ய வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை வழிப்படுத்துகிறேன். தொடர்ந்து என்னுடன் இருந்து கொள்ளேன் தங்கமே.